இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நல்ல தரித்து அம்மா ஈரா மாதம் என் உடலெல்லாம் தளர்ந்து அம்மா எனக்கு மூன்றாம் மாதம் அடிய முகமெல்லாம் வெளுத்து அம்மா எனக்கு ஐந்தாம் மாதம் அடி அடி வயிறு கணத்து எனக்கு ஆற நல்ல மாதத்தில அம்மா மாதத்தில அம்மா என்ன ஆராட்டம் செய்ததடி தோழி பெண்ண. அம்மா எனக்கு எட்டாம் மாதம் அம்மா எனக்கு மாங்காய் இடிக்கும் அடி எனக்கு ஒன்பதாம் மாதம் அம்மா என் தாய் வீட்டார் வந்து அம்மா எனக்கு சீமந்தா முடித்தா எனக்கு பத்தாம் மாதம் அம்மா எனக்கு வயித்த வலிக்குதம்மா. ஐயோ அம்மா அடிய தோழி பெண்ண அம்மா எனக்கு வயித்த வலிக்குதம்மா.
ஐயோ அம்மா நோவுதா. ஐயோ பாட்டி,
ஏண்டி அம்மா
ஐயம்மா, ஐயோ எப்பதான் வந்தியா?
இத போய் தாண்டி வந்தேன்.
எனக்கு நோவுது பாட்டி, வயிற்று வலிக்குது.
வலிக்குதா?
ஐயோ அம்மா,
கவுரு புடிச்சு தொங்குடி.
ஐயா பாட்டி, எனக்கு பதில கவத்தில் நீயே தொங்க.
ஆ நான் தொங்கினா நீ எப்படி? நான் தொங்கினா பீ தாண்டி வெளியே வந்து உள்ள.
ஐயோ அம்மா, அந்த கேள்வி தப்பு தப்பா பாக்கு. ஐயோ அப்பா, கைய உள்ள வாடாத.
இல்ல இல்ல இல்ல, ஏண்டி?
எனக்கு ஐயோ அம்மா, என் பாட்டி, எனக்கு வயசாகி போச்சு, உனக்கு வயசாகி போச்சு.
ஆ ஆ ஆமா,
ஐயோ அம்மா, கிளவி புள்ள பார்த்தா எப்படி இருக்கு? ஐயோ அம்மா, நோவுதா.
அதெல்லாம் பிள்ளைலாம் நல்லா தான் இருக்கும். ஏண்டி இவ்வளோ நாள் வந்துட்டு என்னடி அதை அப்படி வச்சுக்கிற? தென்னம் தென்னந்தோப்புல பில்லு முளைச்சு அப்படி வச்சுன்னு.
என்ன என்ன பாட்டி? ஐயோ அம்மா,
ஏண்டி அதை கொஞ்சம் காலை விரிச்சு வை, ஒதுக்கி பிடிச்சி தர்றேன்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
என் சாமி ஒரு சத்தம் முக்குடியா?
ஐயோ பாட்டி பாட்டி, எனக்கு பதில் நீ முக்கு பாட்டி, நல்லா இருக்கும்.
ஆ ஏண்டி நான் முக்குறதா?
ஆமா பாட்டி.
அப்ப நீ வேலை செய்யும் போது நல்லா இருந்துச்சா?
என்ன வேலை பாட்டி?
என்னம்மா நல்லா கேட்கலான்னு இருக்குது, புள்ள பக்கிற வீட்டுக்கு அந்த வேலை அந்த வேலை நான் அதை நினைக்கிறேன். ஏண்டி பண்ணி மண்ணியா?
ஏன் பாட்டி பண்ணேன்னா என்ன பாட்டி?
ஏண்டி பண்ணி மண்ணா தாண்டி ஈச்சா புள்ள பிறக்கும்.
பண்ணேன்னா என்ன பாட்டி? இந்த காட்டு வெள்ளை மலை வைக்கிறாங்க, அத்தானே பண்ணியா?
அந்த பண்ணி மல்ல அது ஒவுத்துக்கு சாப்பிடுறது, இது உடம்புக்கு ஆறியது, ஈச்சா வந்துடும்.
பின்ன என்ன பாட்டி? ஏன்?
அதுதான் பண்ணித்தான் சொல்றேன்.
ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா,
மூக்குடி ராசாத்தி
ஐயோ அம்மா.
அவளை தாண்டி வந்துருச்சு.
பாட்டி பாட்டி, அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்குது.
ஆ ஆமா,
இந்த குழந்தை எப்படி இருக்குது பாரு.
பையனா என்னடி கருவெல்லாம் கட்டியாட்ட குழல்காரனாட்ட பிறந்துக்குச்சே,
அப்ப நான் கொள்ளக்காரங்கிட்ட போனாலுங்கிறியா?
யாருக்கு தெரியும்? என்னடி ஏண்டி
இந்த கிழவி உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா?
கண்ணெல்லாம் கொஞ்சம் மாலை கண்ணு தான்.
ஆ,
பையன்
இன்னும் கொஞ்ச நேரம் போனா மத்தளக்காரங்கிட்ட போனு சொல்லி விட்டுருக்குது.
நீ எங்கேயோ போடி சம்பாதிக்கிறது பண்ணி. என்னடி பையன்
அந்த சம்பாதிக்கிறது இல்லையா
பையன் தான் என்னடி புழுல தச்சோட ஒப்பிய.
பாட்டி?
ஏண்டி இல்லடி, பசங்களை பிறந்தா நல்லா எண்ணெய் தொட்டு குஞ்சு இழுத்து விட்டா தாண்டி நல்லா நீளமாக நீட்டு வரும், பொழைப்பாங்க.
நீ இப்படியா பேசுவ?
இல்லைன்னா சும்மா இவளே ஆகி போயிருது. பிள்ளைங்க கட்டிக்கிட்டு வந்தா பூந்து ஓடி போயிடுது.
ஏய், நீ சொன்னு சொல்லி அப்புறம் குழந்தை பிடிச்சி இழுத்து விட்டுற போறாங்க.
பிறந்த உடனே
அப்புறம்
செத்து போயிடும்.
இல்ல மெதுவா இழுக்கணும்.
வில விலன்னு வச்சுட்டு போயிடும்.
ஏய், அது எதுவுமே இருக்க கூடாது. நீ எல்லாம் அப்புறம் இருக்கிறவங்க அவங்க கத்துக்காதீங்க. சத்தியமா போய் கை சும்மா சொல்ற தேவடியா ஒரு மாலை போனவா தக்காளி தீ.
இது
ஏய், ஐயோ எங்க அந்த சூரிய எடுத்து கிளவி வைக்கிறது அப்படியே பண்ணி விடுவாங்க.
ஏய் கிழவி, என்னென்ன சாப்பிட்றதுன்னு சொல்லிடு.
ஆ பாட்டி, ஐயோ ஏம்மா பாட்டி, நீ வேற வைத்தியம் எதை குழந்தைய பத்தி பிள்ளைங்களை பத்தி எதுவுமே சொல்லாத.
ஏண்டி ஏன்னா சரி.
நீ நான் குழந்தை பிறந்துச்சு எனக்கு, காலை கொஞ்சம் எட்ட பக்கம் பக்கமாக தானே வைக்கணும்.
ஆ ஆமா, அப்படிலாம் வைக்காத. குழந்தை பெற்றுக்கிற காலை பக்கம் வைக்காத.
எப்படி வைக்கணும்?
நடக்கும்போது நல்லா வச்சு வச்சு காலை விரிச்சு வச்சு நட.
ஆ அவ்வளோ தூரமா?
ஆ அப்பதான் ந நட ஓடும்.
என்ன பாட்டி சொல். ஆ
அதுக்கு சாப்பிட்றது என்ன சாப்பிட்றது தெரியுமா?
ஆட்டுக்கறி சாப்பிடலாம்ல? ஐயோ நாங்கள் ஐயர் வீடாச்சு,
ஐயோ, ஆட்டுக்கறிலாம் திங்கவே கூடாது.
அதுதானே சாப்பிட சொல்லுவாங்களே.
அதெல்லாம் தின்னக்கூடாது. தின்ன பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு வந்து அருவு கம்மியாகி போயிடும்.
அடட.
நல்ல முள்ளி சந்தைக்கு போயிட்டு பன்னிக்கறி வாறு கறி ரெண்டு கிலோ எடுத்துன்னு வந்து நல்லா அரை வாட்டில் வேவிச்சு ஒவுத்துக்கு நல்லா பிடிச்சி சாப்பிடு.
ஆ பன்னிக்கறி வாறு.
ஆ ஆ அதோடு இல்லை, கரெக்டில் கொல்லையில் காட்டு கொல்லையில் தோட்டத்து காட்டில் போயிட்டு பண்ணக்கரை ஒரு மடி பறிச்சுக்கிட்டு வா.
சரி பாட்டி. பண்ணக்கறியா?
ஆ முருங்கரை வேண்டாம் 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 வேண்டாம்.
முருங்கரை? சரி பாட்டி.
பண்ணக்கரை பறிச்சுன்னு வந்து பச்சை மிளகாய் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு காலு கிலோ அது கோமெல்லாம் எடுத்துட்டு போட்டு நல்லா அரைச்சி போட்டு கீரை குழம்புக்கும் பச்சை மிளகாய்க்கும் நல்லா எடுப்பாக இருக்கும்.
ஆ பண்ணக்கரைக்கு பாட்டி, அதாவது புழுங்கரிசி சாப்பாடு தானே சாப்பிடணும்.
ஆ பண்ணக்கறிக்கு. ஆ ஆ ஐயோ, புழுங்கரிசி சாப்பிட்டா இன்னொரு வாட்டி புள்ளியும் வைக்க முடியாதுடி.
ஏன் பாட்டி? அப்புறம் என்ன சாப்பிட்டு?
சாம சோறு ஆ நல்லா ஆக்கி அரை வேட்டில் வேக வேகணும்.
சாம சோறா? ஆ
சோறு நல்லா அழிய வேகக்கூடாது, பாதி அரிசி இருக்கணும்.
ஆ ஆ ஆ
இந்த கீரை குழம்பு பண்ணக்கீரை குழம்பும் அந்த சாம சோறும் போட்டு பிசைஞ்சு ரெண்டு உண்டு உண்டுன்னு சாப்பிடு.
ம்.
உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம், நல்லா தேறிக்குவேன்.
சுடு தண்ணி ஊற்றிக்கலாங்களா?
ஐயோ, சுடு தண்ணி ஊற்றினா சுட்டு விடுமே.
பின்ன என்னதான் பண்றது?
நல்லா பானையில் தண்ணி நாளைக்கு ஊற்றிக்கணும்னு இன்னைக்கு பானையில் ஊற்றி வச்சிடணும்.
புது பானை இல்லையா?
குழந்தை பத்தவங்களாம் அப்படி தான் ஊற்றிக்கணும்.
ஆ அப்படியா?
பானையில் ஊற்றி வச்சுட்டு ரெண்டு நாள் ஆச்சா நல்லா சில்லுன்னு ஐஸ் கட்டாய் ஆகி போயிடும்.
வெளியா பனியில
ஆ ஆ
கம்முன்னு போய் பாத்ரூமில் கொண்டு வச்சுட்டு தலையோட நல்லா குளிக்கணும் பச்சை தண்ணியில்.
ஆ சரி பாட்டி.
ஆ அப்படி குளிச்சா உடம்பு தேறும்.
ஆ நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க சொல்ற மாதிரி கேட்குறேன்.
ஆ ஆ சரி.
அதனால எந்த கூலியை வச்சுக்கிறாலும் மருத்துக்கு வச்சுக்கோ கூலியை வச்சுக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆமாம்.
அதனால வீட்டு அங்கே வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட போறியா?
ஆ சரி. நான் எதுக்கு இப்போ எத்தனையோ பேர்த்துக்கிட்ட போய் தாண்டி இப்படி ஆகி போயிட்டேன். நான் இன்னும் போகிற சத்து ஓடுதா?
ஆ
வயசுல
வயசுல போகாத இடம் இல்லை, சம்பாதிக்காத பணமா, நகைனா நகை, வண்டினா வண்டி, டெம்போனா டெம்போ எல்லாம் வாங்கி வீட்டுக்கு முன்னால நிறுத்தி இந்த கண்ணுல பார்த்தேன்.
ஆ ஆ
இப்போ அந்த வேலைக்கு போற முடியல.
ஏன்
வயசாகி போச்சு.
இடுப்பு தாங்கல.
இல்லைன்னா நானும் உன்னாட்ட இருந்தா உப்பியும் பத்து காசு சம்பாரிச்சு பார்ப்பேன். ஏன்னா நடவாட்டம் நின்று போச்சு. அதனால தான் இப்படி இந்த வேலைக்கு தெளிஞ்சு.
பாட்டி, நான் நீ தப்பா நினைக்காத.
ஆ ஆ
வீட்டுக்கு போங்க, இங்க அரண்மனையில மன்னவர் இருக்கிறாரு, அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு போங்க, பொன் பொருள் எல்லாம் இருக்குது.
சரி வாங்கிட்டு போறேன். நீ குழந்தை பெத்துக்கிற, நான் வீட்டுக்கு போனா அவன் வெக்கிக்கிட்டு போனான், இழுத்து மழுத்து தள்ளிக்கிட்டா என்ன கதி ஆகுறது?
புருஷன் பண்ண மாட்டாரு போடி.
சரி நான் சொன்னது மட்டும் ஞாபகம் வச்சுக்க.
ஆயா
குழந்தை குழந்தை பையனுக்கு உச்சிக்கு எண்ணெய் தடவு, ஆ அப்புறமா பொச்சிக்கு காலெல்லாம் எண்ணெய் தடவி விட்டு சொன்னது மட்டும் குஞ்சுக்கு ஒரு அவங்க எண்ணெய் போட்டு.
சரி பாட்டி. ஐயோ அம்மா தேவையா நீ போ. நீ எல்லாம் உன்னால மறுபடியும் கூடதே பெரிய தப்பா போச்சு. உன்னால யாரும் கூப்பிட மாட்டேன். சொல்லி சொல்லி விடு எல்லாம் அவன் தேவையில்லை. சாமி
நான் இல்லைன்னா பிள்ளைங்களே பெக்க மாட்டாங்கடி ஊர்ல.
போட ஒலி.
தேவி,
சாமி, அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது நமக்கு. அந்த சிவனார் கொடுத்த அருள்னால. அதனால இந்த குழந்தைக்கு என்ன பெயரிடலாம்?
இதுவரைக்கும் நம்மளுக்கு புத்திர சந்தானம் இல்லாத இருந்து அந்த சிவனார் அருளால்
அழகான ஒரு பாலன் பிறந்திருக்கின்றார்.
அழகான பாலகனாக பிறந்திருக்கின்றார் இந்த குழந்தைக்கு.
ஆமா,
ஆனால் பக்தியிலே சிறந்த பாலகன்
பத்திலேயே சிறந்த பாலகன்
பாலகன். அதனால பால மார்கண்டன் என்றே நான் பெயர் வைக்கின்றேன்.
பாலமார்கண்டன் ஆகட்டுங்க சாமி.
உம் பால மார்கண்டனுக்கு, பால மார்கண்டனுக்கு.
சாமி,
தேவி,
இந்த பால மார்கண்டன் என்று பெயர் வைத்திருக்கிறோம். இந்த குழந்தையை சீரும் சிறப்புமாக வளர்த்து அந்த சிவனார் சொல்லியது போல அறுபத்தி நான்கு கலைகளும் கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும்.
அறுபத்தி நான்கு கல்விகளும் கற்க வேண்டும் என்றால், ஆனால் மகனுக்கு ஐந்து வயது ஆகப் போகின்றது.
ஆமா,
பள்ளியிலே சேர்த்த வேண்டும்
ஆகட்டுங்க.
சீரும் சிறப்புடனே.
சரிங்க.
ஆ சரி சொல்லு.
ஆனால் மருத்தாவதி அம்மையார் ஞானச்சந்திரைக்கும் மிருகன் ரசிக்கும் இதுவரைக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்து அந்த சிவனார் கொடுத்த அருளால் ஒரு குழந்தை பிறந்து பால மார்கண்டன் பெயர் வைத்து ஐந்து வருடம் ஆனால் ஆகப் போகின்றது. இப்பொழுது அவன் பாடசாலை சென்று கல்விகளை கற்று இப்பொழுது சபைக்கு வரும் விதம் காண்க.